ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் பானிபூரி. ஸோ இந்த பூரியோட வந்து நீங்கள் இன்றைக்கி வந்து என்ன காம்பினேஷன் ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தயிர் பச்சடி தான். ஸோ கொஞ்சமாக வீட்டில் வந்து அவரை குழம்பு செஞ்சுருந்தோம். அந்த அவரை குழம்பு கொஞ்சமாக ஊற்றி தயிர் பச்சடி அதுதான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. தயிர் பானிபூரி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கலாம் இதுக்கு. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நார்மலாக ரெகுலராக அந்த பானி தண்ணி ஊற்றி இந்த சுண்டலோ இல்லை உருளைக்கிழங்கோ ஆனியன் அந்த மாதிரி தான், ஆனியன் அந்த மாதிரி தானே போட்டு சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. ஸோ இது மேலே வந்து நீங்கள் மிக்சர் அந்த மாதிரி நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் தூவிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ பானிபூரி வந்து ரெடிமேடாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெடிமேடாக வாங்கிட்டு வந்துட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அப்படியே சூடோடு உடைக்கும் போது வந்து அப்படியே நவுத்து போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ தயிர் பச்சடி கூட நீங்கள் வந்து இந்த வெள்ளரிக்காய் இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.